Hi friends, group 4 exam எழுதுகிற எல்லாத்துக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தெரிஞ்சதை குறிங்க, லாஸ்ட்டு தெரியாத குறிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 41வது கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. கொஸ்டின் வந்துட்டு அம்மாவிடம் சொல்லு. இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அம்மாவிடம் சொல். நெக்ஸ்ட்டு 42வது கொஸ்டின், சொற்றொடரின் இறுதியில் டேஸ் வரும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முற்றுப்புள்ளி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் சிம்பிளாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம தப்பு பண்ணுறப்ப இது கொஸ்டினுக்கு 1.5 மார்க் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு மைனஸ் ஆயிரும். ஸோ கேர்ஃபுல்லாக குறிங்க. அடுத்து 43வது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அந்தோ இயற்கை அழிகிறதே. அந்தோ அப்படிங்கிற இடத்துலையும் ஆச்சரியக்குறி, இயற்கை அழிகிறதே அப்படிங்கிற இடத்துலையும் ஆச்சரியக்குறி. அடுத்து 44வது கேள்வி, பொருத்தமான நிறுத்தற்குறி இடுக. கேள்வி பார்த்தீங்கன்னா பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பிழையா நன்மொழி அப்படிங்கிறது ஒற்றை மேற்கோள் குறி வந்திருக்கு. அப்புறம் எங்கேயுமே வந்துட்டு கீழே கமா வரல, கடைசியில் முற்றுப்புள்ளி வந்திருக்கு. இதுதான் விடை. அடுத்து 45வது கேள்வி, ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. புதுக்கோட்டை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புதுகை. அடுத்து 46வது கேள்வி, ஊர் பெயரின் மருவுவை எடுத்து எழுதுக. புதுச்சேரி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புதுவை. ஃப்ரெண்ட்ஸ், புதுக்கோட்டைக்கு புதுகை, புதுச்சேரிக்கு புதுவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 47வது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சோழநாடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சோநாடு. அடுத்து 48வது கேள்வி, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர் கேள்வி. பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வானிலை. அடுத்து 49வது கேள்வி, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். கேள்வி பார்த்தீங்கன்னா அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரலாறு. அடுத்து 50வது கேள்வி, சரியான விடை வகையை தேர்ந்தெடு. நீ கேள்வி வந்துட்டு நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உற்றது உரைத்தல் விடை. இங்கேயே கடைசியாக பார்த்தீங்கன்னா உரைப்பது அப்படின்னு அந்த வேர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்தும் கூட நம்ம கொஷின்லேருந்து விடை எடுத்துக்கலாம்.
அடுத்து 51வது கேள்வி, விடை வகைகள். கேள்வி வந்துட்டு நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று ஊறுவதை உரைப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஊறுவது கூறல் விடை. அடுத்து 52வது கொஸ்டின், சரியான இணையை தேர்க. ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையான்னு கேட்குறாங்க. இது கொஸ்டினுக்கு கரெக்டான பதில். ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்ததையும் பார்த்துடலாம். செகண்ட் வந்துட்டு கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு தேவையானது வந்துட்டு அடுத்தவங்ககிட்ட ரெண்டு இருந்துச்சுன்னா கேட்டு வாங்குறது. ஆனால் இங்கே எப்படி பதில் கொடுத்துருக்காங்கன்னா நீ கடைக்கு செல்வாயா அப்படிங்கிறது வந்துட்டு டவுட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ராங் ஆன்சர். தேர்டு வந்துட்டு ஏவல் வினா, உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்துட்டு இதுக்கான கொஷின் இல்லை. ஏவல் அப்படின்னா வந்துட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு ஆர்டர் போடுறது. இப்போது நம்ம வீட்டில் அக்கா தம்பி இருப்பாங்க. அக்கா வந்துட்டு தம்பிகிட்ட ஆர்டர் பண்ணுவாங்களே, டே எனக்கு அதை எடுத்துகிட்டு வா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி இருக்கிறது இந்த ஆன்சர். தேர்டு லாஸ்ட் வந்துட்டு கொடை வினா. என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படியெல்லாம் வரக்கூடாது. கொடை அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு ஒரு புக்கு இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு இருக்குன்னா அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம கேட்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து 53வது கொஸ்டின், கலைச்சொல் தருக. இந்தியன் பேனல் கோடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்து 54வது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள் சம்மன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அழைப்பாணை. அடுத்து 55வது கேள்வி, கலைச்சொல் அறிக. கிளீனர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ துப்புரவாளர். அடுத்து 56வது கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. கொஷின் வந்துட்டு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நல்ல வாய்ப்பு. அடுத்து 57வது கொஷின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. கொஷின் வந்துட்டு விழலுக்கு இறைத்த நீர் போல. பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பயனற்ற செயல். அடுத்து 58வது கொஷின், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இது எவ்வகை தொடர்? இங்கே வருவித்தார்னு இருக்கும். ஸோ இது வந்துட்டு பிறவினை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிறவினை தொடர்.
அடுத்து 59வது கொஸ்டின், கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, இது எவ்வகை தொடர் என கண்டறிகன்னு கொஸ்டின் வந்திருக்கு. இப்போ பதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஆள் வந்திருக்கு, இங்கே வந்து பட்டதுன்னு வந்திருக்கு. ஆள் வந்து பட்டதுன்னு வந்துச்சுன்னா அது வந்துட்டு செய்யப்பாட்டு வினை வாக்கியம். ஸோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செய்யப்பாட்டு வினை தொடர். அடுத்து 60வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, செய்யப்பாட்டு வினை தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆள் வந்திருக்கு, அதே மாதிரி இங்கே பட்டது வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு செய்யப்பாட்டு வினை வாக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு கரெக்டு. செகண்ட் வந்துட்டு அப்துல் நேற்று வந்தான், செய்வினை தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு நேற்று அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குங்காட்டிக்கு வந்துட்டு இது இறந்த காலத்தை குறிக்குது. ஸோ இது ராங்கு. அப்புறம் தேர்ட் வந்துட்டு கவிதா உரை படித்தான் இருக்குது, இது வந்துட்டு தன்வினை வாக்கியம். ஃபோர்த் வந்துட்டு அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னு இருக்குது, இது வந்துட்டு பிறவினை வாக்கியம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, இது வந்துட்டு செய்யப்பாட்டு வினை தொடர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி வீடியோ நான் தொடர்ந்து போடுவேன். என்னோட இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.